ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் சாலை மீன் குடலை புளியங்காய் வச்சு அவிச்சிருந்தோம். இது வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாலை மீனை நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மஞ்சள் தூள், வத்தல் தூள், மல்லிப்பொடி, அப்புறம் ஒரு தக்காளி ஃபுல்லாக வெட்டி போட்டுற வேண்டியதுதான். இதுக்கு வந்து புளித்தண்ணி தேவையில்லை, ஏன்னா புளியங்காவே நல்லா புளிப்பாக தான் இருக்கும். நீங்கள் தேவைன்னா இதுக்கு தேங்காய் கூட அரைச்சி போட்டுக்கிடலாம். நாங்கள் தேங்காய் இன்றைக்கி போடலை. அதுக்கு பிறகு தேவையான அளவு கொஞ்சோல தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிடணும். இதுதான் புளியங்காய். புளியங்காயே போட்டாச்சு. இனி அரைச்ச மிளவெல்லாம் அரைச்சி ஊற்றிட வேண்டியது தான். இனி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிட வேண்டியது தான் மீன்கறி சட்டியை. அப்புறம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போடணும். பாருங்கள், நொண்டங்காய் எவ்வளோ அவிஞ்சி அழகாக இருக்குன்னு. இனி தேவைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இனி கொஞ்ச நேரத்தில் அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிற வேண்டியது தான். யாருக்கெல்லாம் அந்த புளியங்காய் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இதை நாங்கள் நொண்டங்கானியும் சொல்லுவோம். உங்கள் ஊரில் இதை எப்படி சொல்லுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு புளியங்காய் கிடச்சுன்னா இந்த மாதிரி அவிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.